தங்கவேல அம்மா பேட்ல பேட்டல ஒருத்தருக்குறாருன்னா தங்கராஜு அவர்கிட்ட நேத்து ஒரு டிவி சிப்பிட்டு குடுத்துட்டு மூணு பாயிட்டு உப்பு பாயிட்டு மல்லிகை கடையில இருந்து எடுத்துட்டு போய் குடுத்துட்டுண்ணா சரி சரி அப்புறம் இதுக்கு முன்னாடி மேல திருட வேணாம் கூட சொல்லிக்கிறாங்களா இல்ல திருட சொல்லிக்கிறாங்க அஞ்சு அஞ்சு வண்டி தினமும் கொண்டு வந்தாக்கு ஐநூறு ஐநூறு ரூபா ஒரு வண்டி குடுத்துறேன் அப்ப நீ தனமளிக்கு வந்து ட்ரெஸ் எடுத்து கொடுத்துர்றான் உனக்கு உனக்கு ஒரு தனியா ஒரு வண்டி புதுசா வாங்கி குடுத்துறங்க பாவாயி மேட்டூர்ல ஆமா